Astro Thamizhan channel மூலம் உலகம் முழுவதும் வாழ்த்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்கள். இன்றைய பதிவு இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஜனவரி மாத பலன்கள். இந்த புத்தாண்டு ஆனது வியாழக்கிழமை அன்று ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் கன்னியா லக்னத்தில் பிறக்கரிக்கிறது. இந்த இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஜனவரி மாத கிரகநிலைகளை பார்க்கும்போது குரு பகவான் வக்கிரம் பெற்று மிதுன மனையிலும், சனி பகவான் மீன மனையிலும், செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்கள் தனசு மனையிலும், ராகு பகவான் கும்பத்திலும், கேது பகவான் சிம்மத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. இந்த ஜனவரி மாதத்தில் கிரகங்களின் பெயர்ச்சிகளை பார்க்கும்போது பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து ஆறு அன்று சுக்கிர பகவான் தனசிலிருந்து மகரத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அதேபோல் பதினான்கு ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்து ஆறு அன்று சூரிய பகவான் தனுசிலிருந்து மகரத்துக்கு இடம் பெயர்கிறார். அதேபோல் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை, அதாவது செவ்வாய் பகவான் ஆனது தனுசிலிருந்து மகரத்துக்கு பெயர்ச்சி. அதேபோல் புதன் பெயர்ச்சியானது ஜனவரி மாதம் பதினேழு தேதி அன்று தனுசிலிருந்து மகரத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அப்போ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஜனவரி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கப் போது, என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கப் போகிறது என்பதை இந்த பன்னிரண்டு ராசிகளுக்கும் தனித்தனியை பார்க்கப் போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கள். மீன ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஜனவரி மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலன்? ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தனத்தில் உட்கார்ந்திருக்கும். அதைப்போல் இந்த மாதம் பார்த்தீங்கள் நான்கு கிரகங்கள் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் இந்த ஜனவரி மாதத்தினுடைய முதல் இரண்டு வாரங்கள். அதன் பிறகு இந்த நான்கு கிரகங்கள் என்ன என்றால் செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் பதினொன்றாம் இடத்தில் லாபஸ்தனத்திலே போய் உட்கார்ந்திருக்கும். அதாவது ஜனவரி மாதனுடைய கடைசி இரண்டு வாரங்கள். அப்போ ராசிநாதனுடைய பார்வையில் நான்கு கிரகங்கள். அதாவது ஜனவரினுடைய தொடக்கத்தில் இந்த ஜனவரினுடைய முதல் நாள்ல பாத்தீங்கன்னா மனதை குறிக்கக்கூடிய சந்திரன் உச்சபலம், அதாவது பூர்வ புண்ணியஸ்தனத்தின் அதிபதியான சந்திரன் உச்சபலம். இந்த மாதத்தினுடைய தொடக்கம் பாத்தீங்கன்னா கன்னியால் லக்கணத்தில பிறக்குது. அப்போ அறிவார்ந்த செயல்களில் ஈடுபடக்கூடிய தன்மை என்பது இயல்பாகவே அமைந்துவிடும். அப்போ மனதில் சில குழப்பங்கள் இருந்தாலும் இந்த மீனராசி ஆண்வர்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனியாக இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றா இந்த மாதம் பாத்தீங்கன்னா இந்த நான்கு கிரகங்கள் உங்களுடைய பார்வையில், ராசிநாதனுடைய பார்வையில் இருப்பது ஒரு அற்புதமான ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும். ஒரு குழப்பங்கள் இருந்தாலும் விடை கிடைக்கும், ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும், பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கும். பொருளாதாரத்தில் எந்த பாதிப்பையும் கொடுக்கப் போவது இல்லை. என கொஞ்சம் வாக்கு சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷம் என்பது இயல்பாகவே வெளிப்படுத்தும். ஏன்னா வாக்குஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாயுட சூரிய பகவானை இணைந்து ஆறாம் அதிபதி இணைந்து அப்ப கொஞ்சம் வாக்குவாதம் கொஞ்சம் கடுமையா வரும். கோபம் ஆக்ரோஷம் அதிகமா படுத்துமே தவிர பொருளாதாரத்தில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தப் போவது இல்லை. இந்த மீனராசி அன்பர்கள் அதே சமயத்தில் குடும்பத்திலே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு போகணும். ஏன்னா வாக்காதிபதி குடும்பாதிபதியோடு ஆறாம் அதிபதி இணையறது, எட்டாம் அதிபதி அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இணையறது. அப்ப ஆறு எட்டாம் அதிபதிகள் இணையும் போது அந்த இடத்தில் சில மனக்கஷ்டங்கள் நமக்கு ஒரு வலியை கொடுக்கக்கூடிய அந்த கிரகத்தோடு சேரும்போது சில சமயங்களில் மனதளவில் சில குறையை கொடுக்குமே தவிர கெடுதல் என்பது நிச்சயமாக இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தப் போவது இல்லை. சுகம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்? சரி, ஹெல்த் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குமா அப்படின்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன சின்ன வயிற்று சம்பந்தப்பட்ட ஜீரணம் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன உபாதைகள் வந்து வந்து விலகும். பெரிய பாதிப்பு என்பது நிச்சயமாக இல்லை. அதனால் சுகத்தை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தப்பே போவதில்லை. ஒரே விஷயம் என்னன்னா மனம்தான். மனத்தில்தான் ஏதாவது ஒன்று ஓடிட்டே இருக்கும். என்ன நடக்கும், எப்படி நடக்கும், இந்த மாதிரி நெகட்டிவ் எண்ணங்களை விதைக்கும். நீங்கள் நெகட்டிவ் எண்ணங்களுக்கு போகாத வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தப் போவதில்லை. இந்த மீனராசி அன்பர்களுக்கு குழந்தைகள் நலன் எப்படி இருக்கப் போகிறது? குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். அஞ்சுக்குரியவன் உச்சபலத்தோடு இருக்கு.
தனக்கு பதினொன்றாம் தேதியில் இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே அமையிருக்கிறது. அப்போ குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய காலகட்டம். அதாவது ஒரு மோட்டிவேஷன் பண்ணணும். எந்த அளவுக்கு நீங்கள் மோட்டிவேஷன் கொடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நன்றாக படிக்கும். திட்டக்கூடாது, கோபத்தை கொட்டாதீர்கள். அப்போ ஊக்கப்படுத்த வேண்டும், மோட்டிவேஷனை கொடுக்கணும். அப்போதான் சக்சஸ் கிடைக்கும். பாசிட்டிவ் உணர்வினை விதைக்க வேண்டும். ஆறாம் இடத்தில் கேது இருக்கிறது. எதிரிகள் கடன் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய அந்த உத்வேகத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கும் இந்த இரண்டாயிரத்து இருபத்து ஆறு. எதுவாக இருந்தாலும் பார்க்கலாம், சாதிக்கக்கூடிய அமைப்புங்கிறது மீனத்துக்கு உண்டு. மீனராசி அன்பர்கள் பகை கொடுத்தால் திருப்பி பகை கொடுப்பாங்க. அன்பை கொடுத்தால் திருப்பி அன்பை கொடுப்பார்கள். இதை புரிந்து கொண்டாலே போதும். எந்த அளவுக்கு அன்பை நீங்கள் விதைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு திரும்ப கிடைக்கும் என்பதை மனதில் வைத்தால் போதும். எந்த தொழிலில் முதலீடு போட்டு செய்யக்கூடிய தொழில்கள்ல கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. பொதுவாகவே மீனராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனியாக இருக்கிறதுனால பணத்தை போட்டு செய்யும்போது உங்களை ஏமாற்றி விடுவார்கள். அல்லது நீங்கள் ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு செயல்படுங்கள். சரி, இது எல்லாருக்கும் நடக்குமா? நிச்சயமாக இல்லை. இது ஒரு பொது பலன். ஆறாம் அதிபதி உங்களுக்கு ஆறாம் அதிபதியினுடைய புத்திநாதன் செயல்படும் போது நல்ல மீனராசி அன்பர்கள் நல்ல கவனத்தில் எடுத்துக்குங்க. ஆறாம் அதிபதியினுடைய புத்திநாதன் செயல்படக்கூடிய காலகட்டத்துல எதிர்ப்பு இருக்கும், பகை இருக்கும், வம்பு வழக்கு, கோர்ட் கேஸ் நெருக்கடி விஷயத்துக்குள்ள போயிடக்கூடாது. அப்ப குறிப்பாக சொல்லப்போனால் யாருக்காவது சூரியனுடைய புத்தி நடக்கிறதா அப்படிங்கிறது பண்ணுங்க. யாருக்காவது சுக்கிரனுடைய புத்தி நடக்கிறதா அப்படிங்கிறது பார்க்கணும். இந்த இரண்டு தசா புத்திநாதன் செயல்படும் போது மட்டும் இந்த மீனராசி அன்பர்கள் எல்லா விதத்திலும் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பாக்கியாதிபதி ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நேராக குருவின் பார்வையில் இருக்கு. அப்படி என்றால் வாக்கு நன்றாக இருக்கிறது. சூரியன் பத்தில உட்கார்ந்திருக்கார், வலிமையாக இருக்கு. செவ்வாய் பத்தில இருக்கு, திக்பலம். அப்போ இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே செவ்வாய் பகவான், சூரிய பகவான் இந்த இரண்டு கிரகங்கள் திக்பலம் பெறுகிறது, வலிமை பெறுகிறதுன்னு அர்த்தம். அப்ப செவ்வாய் வலிமை பெறுகிறார் அப்படின்னா அதிகாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம்.
நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் ஆதாயம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, சீருடை அணிந்த பணியை கொடுக்கக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் அங்க ஒரு நல்லவை நடக்கக்கூடிய அமைப்பு. விளையாட்டில் ஆர்வம் நிறைய பேருக்கு அந்த விளையாட்டின் மீது ஒரு ஆர்வமும் ஊக்கமும் அதிகப்படுத்தும். இந்த உடல் பயிற்சி செய்வது, அந்த உடல் பயிற்சி செய்யணும், உடம்பை நன்றாக வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் இந்த மாதம் அதிகமாகவே இருக்கும். ஹெல்த்க்கு இம்பார்ட்டன்ஸ் நிச்சயமாக கொடுப்பீர்கள். சூரியன் வலிமையாக இருக்கும்போது என்ன அதிகாரம் கிடைக்கும்? அதிகாரம் சம்பந்தப்பட்ட வேலையில் நல்லவைகள் நடக்கும். அரசாங்க வேலையில் இருக்கிறீங்க அப்படிங்கிறா சிலருக்கு இடமாற்றம் நடக்கும். சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. இதுல எந்த மாற்று கருத்து இல்ல. அதாவது அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன் உங்களை தூக்கிவிடும். அதுக்குள்ள போவீங்க. பதவி கிடைக்குமா? நிச்சயமா கிடைக்கும். பதவி கிடைப்பதற்கு எந்த தடையும் இல்லை. மீனராசி அன்பர்கள் எந்த பொறுப்பு உங்களுக்கு வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எந்த துறை எதில் இருந்தாலும் ஒரு பொறுப்பு உங்களை தேடி வருதா, அதை அப்படியே எடுத்துக்கொள்வது நல்லது என்பதை மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது இருக்கும். அதில் சில பதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உண்டு. உங்கள் ராசிநாதனான குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையாக பனிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தாலும், பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டு சொந்தம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் ராகு பகவான் வெளிநாட்டு காரக கிரகம் இருக்கின்ற காரணத்தாலும், வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம், அந்நியர்கள் பழகுவது, இதை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். அப்ப வெளிநாட்டுக்கு போகலாமா? அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடம் இருக்கிறதா? நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். அப்ப வெளிநாட்டு போகலாம், என்னால் கூட வெளி மாநிலம் போகலாம், அல்லது வெளிநாட்டு தொடர்புகளை கம்பெனிகளில் வேலை செய்வதற்கான அமைப்புகள், சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு என்று இந்த ஜனவரி மாதம் எடுத்துக்கிட்டா குலதெய்வ வழிபாடு நிச்சயமாக குலதெய்வத்தை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். அடுத்து உங்கள் ராசிநாதனான குரு பகவான் வக்கிரமாக இருக்கின்ற காரணத்தால் வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவது உங்கள் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள், செயல்கள் இருந்து வந்த அனைத்தும் தீர்ந்து நல்லவை நடக்கும். இப்ப நான் சொன்னது ஒரு பொது பலன்கள் மட்டுமே. இந்த ராசி நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க.
எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்கள்லாம் நிச்சயமா இல்ல. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகள் மாறுபடும். தசா புத்தியும் மாறும். அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறும். ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு? என்ன ஆதிபத்தியத்துல இருக்கு? எந்த டிகிரியில இருக்கு? இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதனை பொறுத்து இந்த இரண்டாயிரத்து இருபத்து ஆறில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? இந்த இரண்டாயிரத்து இருபத்து ஆறில் எப்பதான் நமக்கு திருமணம் நடக்கும்? இந்த இரண்டாயிரத்து இருபத்து ஆறில் நான் வீடு கட்டுவேனாம்? எப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும்? எப்ப நான் வீடு கட்டுவேன்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். நீங்கள் எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ஆல் என்கின்ற நோட்டிஃபிகேஷனும் கிளிக் செய்யவும். நீங்கள் அறிவிப்பை கிளிக் செய்தால் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய பலன்கள் உங்கள் அறிவிப்பில் வந்து சேரும். இந்த ராசியை பின்பற்றுபவர்கள் அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் செல்வ செழிப்பும் செல்வாக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி மற்றும் நல்வாழ்த்துக்கள்.